உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க.
வீட்டிலிருக்கிற சான்றோர் பெருமக்களே, கூடியிருக்கிற தாய் தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் எமது பணிவான வணக்கம். ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக உலகிற்கு பொதுமறை தந்த வள்ளுவ பெரும்பாட்டன் வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி என்று போதிக்கிறான். உலகத்தில் வாழக்கூடிய உயிர்கள் யாவும் மழைக்காக ஏங்கி தவிப்பது போல குடிமக்கள் நல்ல ஆட்சிக்காக ஏங்கி தவிப்பார்கள் என்கிறார். நாமும் அந்த நல்லாட்சியை நாடியே ஐந்தாண்டுக்கு ஒரு முறை வாக்கு செலுத்துகிறோம். ஆனால் நல்லாட்சி என்பது கனவாக மாறி போனது. ஐந்தாண்டு காலம் திமுகவின் ஆட்சி, ஐந்தாண்டு காலம் அதிமுகவின் ஆட்சி. இவங்க குடும்பத்தை ஆளாம அவங்களுக்கு வாக்கு செலுத்துறது, அவங்க குடும்பத்தை ஆளாம இவங்களுக்கு வாக்கு செலுத்துறது, மாறி மாறி ரெண்டு கட்சியும் லாவணி பாடும். ஆனால் மக்கள் வாழ்க்கை தரத்துல என்ன மேம்பாடு வந்திருக்கு என்கிற கேள்வியை வைக்கிறேன். இதுல வரக்கூடிய தேர்தல்களை வந்து நான்கு மணி போட்டி. இந்த நான்கு மணி போட்டியில பேசப்படாத ஒரு செய்தி இருக்கு. என்ன செய்தினா, வரக்கூடிய சட்டமன்ற பொது தேர்தலில் ஒரு தொகுதிக்கு திமுகவும் அதிமுகவும் செலவு செய்ய போற தொகை இருபது கோடி. அது எங்களை போன்ற நாகப்பட்டினம் பக்கம் இருக்கக்கூடிய வேதாரண்யம் போன்ற தொகுதிகளுக்கு. அது கோயம்புத்தூர் சென்னைனா அது ஐம்பது கோடியாக உயரும். ஒரு சட்டமன்ற உறுப்பினரோட ஐந்தாண்டு கால தொகுதி மேம்பாட்டு நிதியே பதினஞ்சு கோடி தான். அப்ப ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு இருபது கோடியும் முப்பது கோடியும் செலவு பண்றாங்கன்னா இது என்ன மாதிரி அரசியல்னு புரிஞ்சுக்கணும். அதே போல வாக்கு காசு கொடுக்கிற முறை இன்னைக்கு இலகுவாக்கப்பட்டு இடைத்தேர்தல வாக்கு காசு கொடுத்தது பொது தேர்தலுக்கு கொண்டு வரப்பட்டு மக்களை விலை பேசுகிறார்கள். காசு கொடுத்து வாக்களை பெற முடியுங்கிற நிலை இருக்குமானால் அங்க நல்லாட்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்வி எழுப்புறேன். அதிமுக விட பத்தாண்டுகள் ஆட்சி, ஐயா எடப்பாடி பழனிசாமி நான்கு ஆண்டு காலத்துக்கு மேல ஆண்டாங்க. அந்த கொடுமை தாழாம திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்துச்சு. ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னாங்க. அதிமுக ஆட்சியின் கொடுமைகளுக்கு அங்க முடிவு கட்டுவோம்னாங்க. அதிமுக ஆட்சி காலத்துல நிகழ்ந்த மிகப்பெரிய கொடூரம் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்துச்சு. அன்றைக்கு திமுக என்ன சொன்னது? குற்றவாளிகளை கூண்டில் ஏற்றுவோம், யாரையும் விடமாட்டோம், இதை ஏற்க முடியாது என்று பேசியது திமுக. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்து இன்னும் மூன்று மாத காலத்துல ஆட்சி முடிய போகுது. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு தொடர்புடைய யாரையும் திமுக அரசு தண்டிக்கவில்லை. மாறாக அதில் தொடர்புடைய காவல்துறை அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு வழங்கியிருக்கிறது. அதே போல அதிமுக ஆட்சி காலத்தில் சாத்தான்குளம் படுகொலை, காவல் நிலையங்கள் சாத்தான்களின் கூடமாக மாறி வருகிறது, ஏற்க முடியாது என்று பேசியவர் ஐயா ஸ்டாலின். இன்னைக்கும் தமிழ்நாட்டில் காவல் நிலைய படுகொலைகள், காவல்துறையே கையை உடைக்குது, காலை உடைக்குது, அதே போல என்கவுண்டர் பண்ணுது, எல்லாம் நடக்குது. அதிமுக ஆட்சி காலத்திலே கதிராமங்கலம் நெடுவாசல்ல விவசாயிகள் மீது ஒடுக்குமுறை, மீத்தேன் எடுப்பதற்காக, ஹைட்ரோகார்பன் எடுப்பதற்காக விவசாய நிலங்களை பறித்தார்கள் கதிராமங்கலத்தில் நெடுவாசல்ல. நீங்க திமுக ஆட்சி காலத்திலே பரந்தூர்ல ரெண்டு ஆண்டுக்கு மேலாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராடக்கூடிய மண்ணின் மக்களுக்கு, விவசாய பெருங்குடி மக்களுக்கு எந்த தீர்வும் கிடைக்க போறல. அதிமுக தனியார் மையம், திமுக தனியார் மையம் தான். இன்னைக்கு தூய்மை பணியாளர் போராடுறாங்க, செவிலியர்கள் போராடுறாங்க. அப்ப அதிமுக ஆட்சிக்கும் திமுக ஆட்சிக்கும் என்ன மாறுபாடு? அதிமுக சத்தமாக செஞ்சதை திமுக சத்தம் இல்லாம செஞ்சுக்கிட்டு இருக்கு. கேட்டாங்க சொல்லுவாங்க, பாஜக உள்ள வந்துரும், பாஜக பூந்துரும். இந்த பாஜக பூச்சாண்டியை காட்டி திமுக தன் தரப்பின் அத்தனை தவறுகளையும் மூடி மறைத்துக் கொண்டிருக்கிறது. இப்ப நம்ம திருப்பரங்குன்றம் வருவோமே, திருப்பரங்குன்றத்துல கார்த்திகை தீபம் ஏத்தணுங்கிறாங்க. கார்த்திகை முடிஞ்சு பதினஞ்சு நாள் ஆச்சு, ஆனா தீபம் ஏத்தணுங்கிறாங்க. நாங்க சொல்றோம், அங்க ஏற்ற முற்படுவது தீபம் அல்ல, கார்த்திகை தீபம் இல்லை, அது கலவர தீங்கிறோம். ஆனா பாஜக அரசியல் பண்ணுது, சங் பரிவார் கும்பல் அரசியல் பண்ணுது. அவங்க என்ன சொல்றாங்க? தர்காவை இடமாற்றம் செய்வோம், அது மட்டுமல்லாது அயோத்தியாக மாற்றுவோம்ங்கிறாங்க. உலகத்தின் கண் முன்னால் பாபர் மசூதி இடித்து தகர்த்தது போல நாங்கள் சிக்கந்தர் தர்காவை இடித்து தகர்ப்போம்ங்கிறத சொல்லாம சொல்றாங்க. இந்த பாஜகவின் கொடுங்கோல் செயல்பாட்டுக்கு பாதை போட்டு கொடுத்த யார் தெரியுமா? இதே திமுக தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி அந்த திருப்பரங்குன்றம் மலை மேல இருக்கக்கூடிய தர்காவுக்கு நேர்த்தி கடன் செய்யறதுக்கு அபுதாகிர்னு ஒருத்தர் போறார் குடும்பத்தோட. போறப்ப காவல்துறை மறிக்குது, இங்க போக கூடாது, ஏன்னா ஆடு கோழி பலியிட அனுமதி இல்லைன்ட்டு. அந்த கோயில்ல மிக குறைந்தது, அந்த தர்காவில மிக குறைந்தது முன்னூறு ஆண்டுக்கு மேல ஆடு கோழி பலிடப்பட்டு வருது. இப்ப ஏன் தடுக்கணும்? தடுத்த பிறகு அமைதி பேச்சுவார்த்தை, அமைதி பேச்சுவார்த்தையில அறநிலையத்துறை சொல்லுது, என்ன சொல்லுது? வேண்டாம், ஆடு கோழி பலிட வேண்டாம். இங்க கோயில் வந்து தர்கா வந்து வக்ஃபு வாரிய கட்டுப்பாட்டுல இருக்கா இல்ல அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கா? முதல்ல பாதை போட்டு கொடுத்தீங்க. கொடுத்த உடனே இந்துத்துவா என்ன பண்ணுது? இந்துத்துவா கூட்டம் அவங்க மதுரையை குறி வச்சு மதுரையை குறி வச்சு அங்க இந்து மூணு சார்பா முருகன் மாநாடு, முருகன் மாநாடு போட்ட பிறகு இப்ப கார்த்திகை தீபம் பாதை போட்டு கொடுத்தது திமுக. அந்த பாதையில பயணித்துக் கொண்டிருப்பது பாஜக. நீங்க பாஜக எதுக்குறீங்களா? நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இந்தியா முழுக்க பாஜக வளரவே இந்த திமுக தான் காரணம். முதல் வாஜ்பாய் ஆட்சி பதிமூணு நாள்ல கவிழ்க்கப்பட்டுச்சு. அதுக்கு பிறகு பதிமூணு மாதத்துல ஜெயலலிதா அம்மையார் ஆதரவை திரும்ப பெற்றாங்க, கவிழ்க்கப்படுது. ஐந்தாண்டுகள் ஆட்சியை நிறைவு செய்ய முடியாம தட்டு தடுமாறி நின்ற போது, வாஜ்பாய் நின்ற போது ரைட் பர்சன் ராங் பார்ட்டின்னு சொல்லி பாஜக கரங்கள்ல அதிகாரத்தை ஐந்தாண்டு காலம் கொடுத்தீங்க. கரெக்டா குறைந்தபட்ச செயல் திட்டம், இங்க குறைந்தபட்ச செயல் திட்டம் கொண்டு வரப்பட்டது தொண்ணூத்தி ஒன்பது இல்ல தொண்ணூத்தி எட்டு.
அதை விட முக்கிய செய்தி, நீங்க குறைந்தபட்ச செயல் திட்டம் சொல்றீங்கல்ல, நீங்க பாஜகவோட கூட்டணி இந்த காலகட்டத்துல தான் ரெண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத்ல மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய மக்கள் துள்ள துடிக்க படுகொலை செய்யப்பட்டாங்க. அன்னைக்கு கூட்டணியை விட்டு அமைச்சரை விட்டு ராம்விலாஸ் பாஸ்வான் பதவி விலகினார். மம்தா பானர்ஜி, சந்திரபாபு நாயுடு குறைந்தபட்சம் மோடியை பதவி நீக்கம் பண்ணுங்கன்னாங்க. எந்த கண்டன குரலையும் எழுப்பாது பாஜகவோடு கை குலுக்கியது இந்த திமுக. அதே போல கோயம்புத்தூர்ல கலவரம், இருபத்தி நாலு இஸ்லாமிய மக்கள் சுட்டு கொலை செய்யப்பட்டார்கள். எந்த ஆட்சி? இதே திமுக ஆட்சி.
இல்ல, இதெல்லாம் தொடர்ந்து பேசுறீங்க, இது புதிதாக பேசுவது கிடையாது. கொ- தொடர்ந்து எல்லா மேடைகளையும் பேசுறீங்க.
தொடர்ந்து பேசணும். ஏன்னா இவ்வளவு பேசுறப்ப
ஆனா மக்கள் ஒரு முறையும் உங்களை தேர்ந்தெடுக்கல அப்படின்னா இந்த தடவை பிராமண கடப்பாறையை கொண்டு திராவிட கோட்டையை தகர்ப்போங்கிற இடத்துக்கு வந்திருக்கோமா?
இல்ல, பார்ப்பனரை கொண்டு பார்ப்பனை ஒழிப்போம் அண்ணா சொன்னாரே. வெங்கட பட்டாபிராமன் ஒரு பார்ப்பனரை திமுக கொள்கை வேட்பாளர் வச்சாங்களே, ஏன் எஸ் வி சேகரை திமுக சேர்த்தாங்களே? எஸ் வி சேகரும் சோபியும் ஒரே மாதிரி பகிர்ந்துக்க போறாங்க, அது பிரச்சனை இல்ல. எங்கெங்க திமுக கோட்பாடு இருக்கு? திராவிட மாடலுக்கு முன்னோடி ராமர்னு பேசுறாரு அமைச்சர். திராவிட மாடலுக்கு முன்னோடி ராமரா? ராமரை பாஜக கைவிட்டுட்டு ஜெய் ஸ்ரீராம் சொன்னவங்க ஒரு சாவல ஜெய் ஜெகநாத்துங்கிறாங்க. பாஜகவே ராமரை கைவிட்ட பிறகு திமுக சொல்லுது. அதனால இந்த ரெண்டு கட்சியும் பேசணும் நேரம் பத்தாது. அதுல இந்த ரெண்டு கட்சிக்கு மாற்றான மக்களுக்கான உண்மையான அரசியலை இந்த பதினைந்து ஆண்டு காலத்துல நாம் தமிழர் கட்சி வச்சு வருது. தோத்த கட்சி வளர்ந்ததாக வென்றதாக சரித்திரம் இல்லை, மேல போனதா சரித்திரம் இல்லை. ஆனா நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறுல போட்டி போட்டு ஒன்னு புள்ளி ஒன்னு நான்கு ஏழு எட்டு விழுக்காடுன்னு தனித்து போட்டிட்டு வாக்கு காசு கொடுக்காம நான்கு பொது தேர்தலில் மாநில கட்சி அங்கீகாரப்பட்டிருக்கோம். நாங்கள் தோற்றாலும் ஜெயித்தாலும் களத்தை விட்டு என்னைக்கும் போறதில்லை. ஆனா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம் எங்களுக்கான களம்.
ஓகே,
இவ்வளவு நாட்களாக நாங்கள் விதைத்த நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அறுவடை செய்வோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் கட்சி ஆட்சி மலரும். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. எல்லாருக்கும் ரெண்டு பேர் இருக்காங்க, எனக்கு நான் ஒரு ஆள் தான் இருக்கேன்.
ஒருத்தர் பல பேருக்கு சமான.
நேரத்தை கொடுத்துருங்க, ரெண்டு பேருக்குள்ள நேரத்தை கொடுத்துருங்க. அண்ணன் ஷானவாஸ் பேசுறப்ப வந்து எப்படி அந்த அந்த அமைப்பு நடத்தின கூட்டத்தில் கலந்து கொள்ளலாம் அப்படின்னு அறச்சீற்றத்தோடு பேசினாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வாஜ்பாயோட புகழஞ்சலி கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்தில் அண்ணன் திருமா ஏறி வாஜ்பாய்க்கு வீர வணக்கம் என்று முழக்கமிட்டார். அந்த பாஜகவும் பாவேந்தரை பாவலரை கொண்டாடாது. அந்த மாதிரிலாம் ஏறினீங்க, அதை கேட்டோம்னா அது அரசியல் மாண்பு நாகரிகம். நாங்க போய் பாரதிய பேசினா சொன்னா அது ஒண்ணு ஆர் எஸ் எஸ் ஓட குழந்தை அப்படிங்கிறாங்க. இப்ப அந்த மேடங்கிறது மாற்று சித்தாந்தம் கொண்டவங்களையும் மாற்று கருத்து கொண்டவங்களையும் மாற்று அமைப்பை சேர்ந்தவங்களையும் ஏற்றக்கூடிய மேடை தான். அதே மேடையில பெரியாரியவாதி நன்னன் பங்கேற்றுக்கிறாங்க. அதே போல அண்ணன் திருமா வந்து அம்பேத்கர் சுடர் விருது கொடுத்தார்ல, அம்பேத்கர் சுடர் விருது இந்து ராம், அந்த இந்து ராமும் அதே மாதிரிதான் பேசியிருக்காரு. உங்க கூட்டணி கட்சியை சேர்ந்த மணிசங்கர் ஐயர் அவரும் அதே மாதிரிதான் பங்கேற்றிருக்காரு. இவங்கெல்லாம் பங்கேற்று பேசுறப்ப ஆர் எஸ் வரல, பிஜேபி வரல. நாங்க பங்கேற்று பேசினா மட்டும் ஆர் எஸ் குழந்தைங்கிறீங்க. சரி, ஆர் எஸ் அவ்வளவு எதுக்குறீங்கன்னா
இல்ல, என்ன பேசுறாருங்கிறது முக்கியம் இல்ல, எந்த மேடையா வேணாலும் இருக்கலாம், என்ன பேசுறாருங்கிறது முக்கியம் இல்ல.
என்ன பேசினாங்க ஐயா? உங்க நேரம் முடிஞ்சுங்கய்யா, நேரம் முடிஞ்சு. என்ன இருங்கய்யா, அதெல்லாம் நேரம் முடிஞ்சது, கேட்காது, உங்க பதிவு இங்க வராது. அதாவது அதுக்கே இவ்வளவு கொந்தளிக்கிறவங்க, சாவர்கர் என் கடவுள், என் ரத்தத்திலே இந்துத்துவா ஊறி கிடக்குது என்று முழங்கியவர் உத்தவ் தாக்கரே. அந்த உத்தவ் தாக்கரே மத சார்பற்ற கூட்டணிக்குள்ள, இந்தியா கூட்டணிக்குள்ள எப்படி சேர்த்தீங்க? நாங்க மேடை விட்டு வந்துட்டோங்க. எங்க நிலைப்பாடு வேற, அந்த மேடை நிலைப்பாடு வேற. நாங்க போன ஆண்டு பாரதியை கொண்டாடினோம். அன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி சரியான பதில் போன்னு சொன்னீங்களா? அன்னைக்கும் தூட்டுனீங்க, இன்னைக்கும் தூட்டுறீங்க. இப்ப இன்னொரு கேள்வி எழுப்புறேன். சமரசம் இல்லாம விசிகா பாஜக எதுக்குதுன்னா, ரெண்டாயிரத்தி ஒண்ணு சட்டமன்ற பொது தேர்தலில் பாஜக திமுக கூட்டணியில எப்படி விசிகா அங்க வைத்தது? கெச் ராஜா காரைக்குடி வெற்றி பெற்றார், திருமாவளவன் மங்களூர் சட்டமன்ற தொகுதி வெற்றி பெற்றார். கெச் ராஜா பெற்ற வெற்றியில விசிகாவின் வாக்கு இருக்கு, திருமா பெற்ற வெற்றியில பாஜக வாக்கு இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சட்டமன்ற உறுப்பினரான அண்ணன் திருமாவளவன் ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் இருந்தார். ரெண்டாயிரத்தி நாலு ராஜினாமா பண்ணார். இதுக்கு இடையில ரெண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத் இனப்படுகொலை, குஜராத் இனப்படுகொலையின் போது ராம்விலாஸ் பாஸ்வான் தேசிய ஜனதா கூட்டணி விட்டு வெளியேறினார். அண்ணன் திருமாவளவன் வெளியேறல. எதுக்கு? அப்ப அங்கங்க போச்சு உங்க ஆர் எஸ் எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு. வாஜ்பாய் வந்து சனாதனத்தை வைத்தாரா? வாஜ்பாய் அகண்ட பாரத்தை வைத்தாரா? வாஜ்பாய் வந்து மனுதர்மத்தை வைத்தாரா? அவருக்கு அதே கோல்படுறாங்க. அன்னைக்கு எப்படி கூட்டணி வச்சீங்க? இப்ப நீங்க பாஜக பி டீம்ங்கிறீங்க, ஆர் எஸ் ஓட குழந்தைங்கிறீங்க. ஆர் எஸ் எங்களுக்கு முன்னாடியே குழந்தைய பெற்றுச்சு கமலஹாசன். அந்த குழந்தை அருங்காலத்தை தவழ்ந்துட்டு இருக்கே, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க? அந்த கமலஹாசன் கொடுத்த உங்க பார்வை என்ன? அவர் வீட்டில் நீங்க எப்ப வந்து புனித தீட்சை பெற்று அப்பல் கிட்ட மனிதரா மாறினாரு? நாட்டுல ஆயிரம் பிரச்சனை இருக்கு. உடுமலைப்பட்ட சங்கர் ஆணவ படுகொலை வழக்குல பதினையாயிரம் பக்கங்களை மொழியாக்கம் பண்ணாததால வழக்கு அடுத்த ஆண்டு தள்ளி போயிடுச்சு. விசிகா பேசுமா? திமுக கண்டிக்குமா? மேல்பாதி திரௌபதி கோயிலுக்குள்ள ஒடுக்கப்பட்ட ஆள் தொகுதி மக்கள் போக முடியல. இதே போல நூத்துக்கணக்கான கோயில் திமுக கண்டிக்குமா? வேங்கவே இல்லை, ஊத்தி மூடிட்டாங்க. யார் குற்றம் தாமத்தினாங்களோ அவங்களே குற்றவாளி கொண்டு ஏத்திட்டாங்க. அதையும் முடியாச்சு. பிராமண கடப்பாருன்னு சொன்ன உடனே அண்ணனுக்கு அவ்வளவு கோபம் வருது இல்ல. அம்மா பட்டினத்துல இஸ்லாமிய மக்கள் நிறைந்து வாழக்கூடிய அம்மா பட்டினத்துல இதே திமுக அரசு கடப்பாரை கொண்டு இஸ்லாமிய மக்கள் வீட்டை இடிச்சது. அதுக்கு எதிராக பொங்குவீங்களா?
அப்ப எல்லாம் கூட்டணி தர்மம் தான். நீதி கட்சினார் நிறைய முடிச்சிடுறேன். நீதி கட்சி நாங்க நீதி கட்சியை தொடங்க தொடங்குனது வந்து தியாகராயரையும் மாதவன் நாயரையும் இணைச்சு நடேசனார். அந்த நடேசனார் தமிழமே ஒரே காரணத்துக்காக அமைச்சர்கள் இடம் அளிக்கப்படாது, முதலமைச்சராக்கப்படாம, கடைசியில தேர்தலை போட்டிட வாய்ப்பு வழங்காம நடேசனார் திட்டமிட்டு இந்த கட்சியை விட்டு காலி செய்யப்பட்டார். இது வரலாறு. நீங்க வாதிடுனா நான் வாதிட தயார். இந்த B J P B team R S குழந்தைன்னா தனியா ஒரு ஒன் டவுன் வைங்க, நான் வர்றேன், அது பிரச்சனை இல்லை. அப்புறம் நிறைவா அண்ணனுக்கு ஒரு செய்தி. அண்ணன் வந்து நாம் தமிழர் கட்சியோட வெற்றி குறித்து ஆதங்கப்பட்டாங்க. நான் உள்ளபடி அண்ணனோட அன்பை மதிக்கிறேன். அண்ணாவை மேற்கோள் காட்டி பேசினாங்க. அண்ணா வந்து நாற்பத்தி ஒன்பதுல தொடங்கி அறுபத்தி ஏழுல வெற்றி பெற்றாங்க. பதினெட்டு ஆண்டு காலம். அந்த பதினெட்டு ஆண்டு காலத்துல வெற்றி பெற்றவன அண்ணா சொன்னாரு, நாம குறுகிய காலத்துல ஆட்சியை பிடிச்சிட்டோம், இன்னும் பல காலம் பக்குவப்பட்டு பயணப்பட்ட பிறகு ஆட்சியை பிடிச்சிருக்கலாம் அப்படின்னாரு. பதினெட்டு ஆண்டே வந்து குறைவான காலகட்டம் அப்படின்னாரு அண்ணா. நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டு பதினைந்து ஆண்டு தான் ஆகுது. வரக்கூடிய காலம் நாம் தமிழர் கட்சிக்கான காலம். இந்த தவெக அவங்க களம் என்று பேசுவாங்க, களத்துல இல்ல. ஒன்னு ஆன்லைன் இருக்கிறாங்க, இன்னொன்னு ஆஃப்லைன் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு மொத்தமா முடிஞ்சிருவாங்க. நாம் தமிழர் கட்சி ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மலரும்.
ஓகே.